ஆரிய சமாஜம் 1875, தயானந்த சரஸ்வதி. உடன்கட்டை ஏறுதல் ஒழிப்பு 1829, விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் 1856, சிகாகோ உலக சமய மாநாடு 1893, பிரம்ம ஞான சபை 1875, நியூ இந்தியா காமன்வீல் செய்தித்தாள் அன்னி பெசன்ட் அம்மையார். ஜோதிபா பூலே ஒடுக்கப்பட்டோருக்கான பள்ளியை நிறுவியது 1852. கிரி அப்படின்ற நூலை எழுதினது ஜோதிபா பூலே. பிரம்ம ஞான சபை சென்னையில் 1886 அடையாறில் நிறுவினாங்க. நாராயணகுரு சீடர்கள் வந்து குமாரநாசான், பால்பு. சாது ஜன பரிபாலன சங்கம் ஐயன்காளி. முஸ்லீம்களுக்கான முதல் அறிவியல் கழகம் அமைத்தவர் வந்து சர் சையத் அகமத் கான் 1875இல். இது அலியார் இயக்கத்தை தோற்றுவித்தது இவர் தான். ஓரியாண்டல் கல்லூரியை நிறுவனது இவர் தான். 1920இல் பல்கலைக்கழகமாக அது வந்து மாற்றப்பட்டது. பார்சி இயக்கம் 1851, சத்திய தர்மசாலா 1867, சமரச வேத சன்மார்க்க சங்கம் 1856, திராவிட மகாஜன சபை 1891, நாம்தாரி இயக்கம் பாபா ராம் சிங், ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷன் 1897. பூனே சர்வாஜன சபா 1870, விதவை மறுமண சங்கம் 1861, தக்கான கல்விக் கழகம் 1884, ஆரிய சமாஜம் 1875, பிளவு ஏற்பட்டது 1893, பரிபாலன சங்கம் 1907, பார்சி சீர்திருத்தம் 1851, சமத்துவ சமாஜனம் வைகுண்ட சுவாமிகள், அகில திரட்டு அப்படிங்கிறது அவருடைய நூல். திராவிட மகாஜன சபை ஜான் திரவியம் அயோத்திதாசர் உருவாக்குனாங்க. Thank you. பிரம்ம சமாஜம் 1828, பிளவு 1866, ராஜாராம் மோகன் ராய் இதை தோற்றுவிச்சார். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். மறுமண சீர்திருத்தம் 1856, திருமண வயது சட்டம் 1860, விதவை மறுமண சங்கம் 1861, MN Ranade அப்படின்றவர் அதை நிறுவனார். தக்கான கல்விக் கழகம் 1884, பூனே சர்வஜனிக் சபா 1870, பிரம்ம ஞான சபை 1875, பிளாவட்ஸ்கி ஆல்காட் அப்படின்றவங்க இதை அமைச்சாங்க. சாதுஜன பரிபாலன சங்கம் 1907, அலிகார் இயக்கம் 1875, பார்சி சீர்திருத்த இயக்கம் 1851, சமரச வேத சன்மார்க்க சங்கம் 1865, சத்திய ஞான சபா 1867, திராவிட மகாஜன சபை நீலகிரியில் 1891இல் நடைபெற்றது. திராவிடர் கழகம் 1882, ஜான் ரத்தினம் அயோத்திதாசர் வந்து திராவிடர் கழகம் அப்படின்றத ஏற்படுத்தினாங்க.